அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அ- அருமையாக கொண்டாந்துருக்கிறீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற வருஷத்தில் முப்படைக்கு தான் நீங்கள் கொண்டாந்துருக்கீங்க இந்த திட்டம். ஸோ மத்திய ஆயுத காவல் படைக்கு இது கொண்டு வரவில்லை. ஏனென்றால் நம்முடைய மத்திய ஆயுத காவல்படை வீரர்கள் வங்கியில் சென்று கேட்கும் பொழுது இது உங்களுக்கான அங்கீகாரம் இல்லை என்று கூறப்படுகிறது. இதனால் இந்திய மத்திய ஆயுத காவல்படை வீரர்கள் ஏமாற்றம் அடைகிறார்கள். இராணுவம் இராணுவம் என்று குறிப்பிடக்கூடிய முப்படை என்று சொல்லக்கூடிய ஆர்மி, நேவி, ஏர்போர்ட்ஸ் இவர்களைத்தான் இந்த உலகம் பார்க்கிறது. எல்லையில் பாதுகாக்கும் இந்திய மத்திய ஆயுதப்படை வீரர்களை எந்த ஒரு நலன் அக்கறையோடு எந்த ஒரு அரசும் பார்ப்பதில்லை. மத்திய ம- மத்திய அரசாக இருக்கட்டும், இல்லை மாநில அரசாக இருக்கட்டும், இவர்கள் இதுவரை கவனிக்கப்படாமலே இருக்கிறார்கள். இவர்களுக்கான அனுமதி இதுவரை இன்னும் வழங்கப்படவில்லை. இந்த காக்குங்கரங்கள் திட்டங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து டிஎன்சிஎஃப் வாரா என்கிற அமைப்பு முதல்வர் அவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளது. இந்த கடிதத்தினை கொஞ்சம் தட்டி எழுப்பி இதனுடைய சரத்துக்களை பார்த்து தாங்கள் இந்திய மத்திய ஆயுத காவல்படை வீரர்களுக்கான ஒரு சலுகை வழங்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ஒரு பதிவை நாங்கள் இந்திய மத்திய ஆயுத காவல்படை வீரராக பதிவிடுகிறோம். குறிப்பாக மத்திய அரசு கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இருபத்தி மூணு நவம்பரில் ஒரு அரசாணை, ஒரு மெமோரண்டம் வெளியிட்டது, இவர்களுக்கும் இந்த சலுகையை வழங்கலாம் என்று. இதற்கு பலமுறை ஆர்டிஐ வழங்கி நாம் கேட்டபோது பரிசீலனையில் இருக்கிறது என்று தான் தமிழக அரசு சொல்கிறே தவிர இதற்கான முடிவு இதுவரை இன்னும் எடுக்கப்படவில்லை. இன்னும் மத்திய அரசாங்கத்திற்கு இவர்களும் இன் குரல் எழுப்பியவாறு இல்லை. பல நிகழ்வுகளில் நாம் முன்னெடுத்து சென்றாலும் அதற்கான சலுகைகளை இந்த தமிழக அரசு இன்னும் வழங்குவதற்கு முன் வராததுதான் இந்த இந்திய மத்திய ஆயுத காவல்படை வீரர்களுடைய அஹ், ஒட்டுமொத்த வருத்தமாக நாங்கள் தெரிவிக்கிறோம். குறிப்பாக எல்லையில் பாதுகாக்கக்கூடிய B S F, I T B P, Assam Rifle, S S B போன்ற பிரிவுகள் தேர்தலில் பயன்படுத்தப்படுகிறது, எல்லைகளில் பயன்படுத்தப்படுகிறது. உள் பா கட்டமைப்பு பாதுகாப்பில் சிஆர்பிஎஃப், சிஎஸ்எஃப் போன்ற பிரிவுகளும் பாதுகாக்கப்படுகிறது. குறிப்பாக அந்த சிஆர்பி வீரர்கள் நக்சலைட்டோடு அஹ், மோதும் பணிகளை பார்த்தால் இதனுடைய உயிரிழப்பு பெருத்த சேதத்தை விளைவிப்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம் பல இடங்களில். அதே போன்று எல்லையை பாதுகாக்கும் இவர்களுக்கு இதுவரை எந்த சலுகையும் வழங்கா வழங்காமல் இருப்பதுதான் பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமாக நாம் பார்க்கிறோம்.
மத்திய அரசாங்கத்தினுடைய அரசாணையை மீண்டும் ஒரு முறை தூசி படிந்திருந்தால் அதை தட்டி எழுப்பி ஒரு முறை படித்து பார்க்க வேண்டும் என்பதுதான் இந்த இந்திய மத்திய ஆயுத காவல்படை வீரர்களுடைய ஒரு குமுறல். இவருடைய வருங்காலம் என்றுமே கேள்விக்குறியாகவே உள்ளது. குறிப்பாக டிஎன்யூஎஸ்ஆர்பியில் ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு இருந்ததை இந்த முப்படை சார்ந்த நல வாரியத்தினுடைய ஜெயக்குமார் அவர்கள் எழுதிய லெட்டரின் பேரில் புறக்கணிக்கப்பட்டது. ஆனால் இந்திய மத்திய ஆயுத காவல்படை வீரர்களிடமிருந்து எத்தனையோ லெட்டர்கள் தமிழக அரசு தெரிவிக்கப்பட்டாலும் அதை பற்றி இன்னும் செவிசாய்க்காமல் இருப்பது அதைவிட கொடுமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த தமிழக அரசு இந்திய மத்திய ஆயுத காவல்படை வீரர்களுடைய குறைகள், குறிப்பாக T N U S R B, T R B, TET, M B B S, engineering போன்ற தேர்வுகளில் இடஒதுக்கீடு வழங்கி இவர்களுக்கான வேலைவாய்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும். அரசு பொதுப்பணித்துறையில் இவர்கள் எழுதும் தேர்வு மத்திய ஆயுத காவல்படை வீரர்களின் சதவீதம் கிட்டத்தட்ட குறிப்பாக ஐம்பது விழுக்காடுகள் மேல் எடுக்கப்படுகிறது. இருந்தாலும் இவர்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுவது மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கிறது. இத்தேர்வுகள் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இது புறக்கணிக்கப்பட்டது, குறிப்பாக டிஎன்யூஎஸ்ஆர்பியில். ஆகவே மீண்டும் இந்த தமிழக அரசு மறுபரிசீலனை செய்து டிஎன்யூஎஸ்ஆர்பியில் இந்திய மத்திய ஆயுத காவல் படை வீரர்களுக்கும் வாய்ப்பை வழங்க வேண்டும். தற்போது ஏஜ் லிமிட் மட்டுமே வழங்கப்பட்டு இருக்கிறது. இவர்களுடைய சலுகைகள் முற்றிலுமாக மறுக்கப்படுகிறது. ஆகவே இந்த தமிழக அரசு கவனம் செலுத்தி இவர்களுக்கு ஆன சலுகைகளை வழங்க வேண்டும். நாங்கள் இந்திய மத்திய ஆயுத காவல்படை வீரர்களின் வீரனாக இருந்து பல இன்னல்களை சந்தித்தாலும் அரசிடம் கையேந்தும் நிலையே உள்ளது. நிறைவேறாத பட்சத்தில் இன்னும் சில கவன ஈர்ப்பு போராட்டங்களோ இல்லை கவன ஈர்ப்பு விஷயங்களையோ செய்வதற்கான சாத்தியம் இந்திய மத்திய ஆயுத காவல்படை வீரர்களால் ஏற்படும் என்பது இந்த பதிவு மூலம் உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். மேலும் மத்திய அரசு வழங்கிய அரசாணையை மறு சில கவன ஈர்ப்பு போராட்டங்களோ இல்லை கவன ஈர்ப்பு விஷயங்களையோ செய்வதற்கான சாத்தியம் இந்திய மத்திய ஆயுத காவல்படை வீரர்களால் ஏற்படும் என்பது இந்த பதிவு மூலம் உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். மேலும் மத்திய அரசு வழங்கிய அரசாணையை மறுபரிசீலனை செய்து சலுகைகள் வழங்க வேண்டும் வழங்க வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நாங்கள் பதிவிடுகிறோம். நன்றி, வணக்கம்.